Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி நம்ம Karaikudi Kalani vengaya Kalani Mandi தான் செய்ய போகிறோம். அதை எப்படின்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியை வச்சு அதில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. கடுகு, உளுந்து, வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கோம், ஒரு 10 பல், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 15 மிளகா அதை உடச்சி வச்சுருக்குறோம். இல்லைன்னா தெறிக்கும் முழுசாக போட்டால். அதை உடச்சி அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு 2 வத்தல் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸு புளி, அதை கரைசிக்கலாம். கழனியில் தான் கரைசணும். மிச்ச கழனியை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். இந்த மிச்ச கழனி பாருங்கள், புளி ஊற வச்சுட்டு மிச்ச கழனி அதையும் ஊற்றிட்டு புளியும் ஊற்றியாச்சு. உப்பு போட்டோம். இப்போ மூடிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வற்றி நல்லா இதாகிருச்சு. பச்சை மிளகாலாம் நல்லா வெந்துருச்சு. பச்சை மிளகாயும் சேர்த்து கடித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு வாரம் கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம், கெடாது. ஒரு அப்பளத்தை வறுத்துக்கிட்டு சோறு சாப்பிட்டா அப்படி இறங்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.